திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலகத்தின் பல தேசங்களில் போர் நடந்து வருகிற சூழ்நிலையில், உள்நாட்டு போராக இருக்கலாம் அல்லது தேசங்களுக்கு இடையில் நடைபெறுகிற போராக இருக்கலாம், இவைகளில் அப்பாவி பொதுமக்கள் தொடர்ந்து கொலை செய்யப்படுகிறார்கள், உயிரிழந்து போகிறார்கள். அதிலும் தற்போது நடந்து வருகிற ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலே காசா பகுதியிலே ஹமாஸுக்கு எதிராக நடத்தப்படுகிற போர் என்று சொல்லி இப்படிப்பட்ட போரிலே அப்பாவி மக்கள் அதிகமாக உயிரிழந்து வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதிலும் தற்போது அங்குள்ள பாலஸ்தீன அரசு வெளியிட்டிருக்கிற அந்த அறிக்கையின்படி சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள், அப்பாவி குழந்தைகள் தங்களுடைய பெற்றோரில் ஒன்று தகப்பன் அல்லது தாய் யாரோ ஒருவரை இழந்திருக்கிறார்கள் என்றும், அதிலே பதினேழாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் தங்களுடைய பெற்றோரில் தாய் தகப்பன் இருவரையும் இழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் வெளியிட்டிருக்கிறது. காசாவில் இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தங்க வசதி இல்லாமல் தவித்து வருகிறதாகவும் அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, டபிள்யூ ஹெச் ஓ இன்னும் ரெட் கிராஸ் போன்ற அமைப்புகள் அங்குள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய முயன்றாலும் அவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் ஐநா தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான சூழலில் இருக்கிற ஜனங்கள், அப்பாவி மக்களுடைய வாழ்க்கைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பித்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பிரிவினருக்கும் எதிராக நடைபெற்று ஆரம்பித்த போர் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டு நடந்து வருகிற சூழலில் இதுவரை ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகரித்து வருகிற இப்படிப்பட்ட போர்கள் நிமித்தமாக அப்பாவி மக்கள், குறிப்பாக குழந்தைகள் உயிரிழந்து போவது, அதே போல பெற்றோர் இழந்து தவிக்கிற குழந்தைகள் என்று சொல்கிற இந்த சூழ்நிலை மாற ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து நீடித்து வருகிற போரினாலே ஒரு பக்கம் உயிரிழப்புகள், இன்னொரு பக்கம் பொருளாதார சீர்குலைவுகளை உலக அளவிலே பார்த்து வருகிறோம். ஆகவே இந்த போர் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். பெற்றோரை இழந்து தவிக்கிற குழந்தைகள் அதிகமாக உள்ள பகுதியாக உலக அளவிலே இந்த காசா பகுதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலஸ்தீனத்திலே இப்படிப்பட்ட அதிகப்படியான குழந்தைகள், அதாவது தாய் மற்றும் தகப்பனை இழந்து தவிக்கிற பிள்ளைகள் அதிகரித்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த அவல சூழ்நிலை மாற இப்படிப்பட்ட நாசங்களை உண்டு பண்ணுகிற அழிவுக்கு நேரான போர் நிறுத்தப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையிலே நீடித்து வந்த போரானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் அந்த போர் நடந்து கொண்டிருக்கிறதப்பா. இதுவரையிலும் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் ஆண்டவரே பாலஸ்தீனத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இஸ்ரேலிலே பலியாகியிருக்கிறார்கள் என்றும் ஆண்டவரே செய்தி குறிப்பிலே போடப்பட்டிருக்கிறதப்பா. இரு தரப்பிலும் உயிரிழப்புகளையும் அழிவுகளையும் பொருளாதார சீர்குலைவையும் உண்டு பண்ணுகிற, குறிப்பாக குழந்தைகளை பெற்றோரை இழந்து தவிக்கச் செய்கிற இப்படிப்பட்ட போர் நிறுத்தப்பட வேண்டும். அப்பாவி ஜனங்கள், குழந்தைகள், பெண்கள் உயிரிழந்து போகிற இப்படிப்பட்ட காரியங்களில் இருந்து ஆண்டவரே தேசங்கள் விடுவிக்கப்பட, வன்முறையை இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட ஹல்லேலூயா உங்க கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆளுகை ஆண்டவரே இந்த பகுதிகளிலே கடந்து வர ஒரு சமாதான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.